Puthiya Vivasayi Thiruvallur, Othikadu கிராமம். இது பார்த்தீங்கன்னா சிவன் சம்பா நாற்றங்கால். ஓகேங்களா? சிவன் சம்பா நல்லா ஒரு 6 அங்கலத்துக்கு, 6லேருந்து 7 அங்கலத்துக்கு வளர்ந்துருக்கு. நல்லா இருக்குது நாற்று. நாற்றுல ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், கடிச்சு கடிச்சு வச்சுருக்கு. அந்த மாதிரி கடிச்சதால் அந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு கலரே மாறிடுது பாருங்கள். பயிரை வந்து பிடிச்சி இழுத்தா செத்து போகுதுன்னு சொல்லலாம், வேர்கள் செத்து போகுதுன்னு சொல்லலாம். பட் அது கடிச்சதால் கூட அந்த சரௌண்டிங்கே வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுது. ஸோ அது ஒரு பாய்சனபுளாக கூட இருக்கலாம். அதனால் கூட இந்த மாதிரி இருக்கலாம். அது மாதிரி நிறைய இடத்துல அது மாதிரி பண்ணியிருக்கு, ஒரு ரெண்டு மூணு இடத்துல. ஸோ இது நெல் வந்து கொஞ்சம் இந்த அரிசி வந்து சிவன் சம்பா அரிசி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்தால் வெட்டுக்கிளி அந்த மாதிரி பூச்சிகள் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். விரும்பி சாப்பிடலாம் இந்த நாற்றை. மற்றபடி ஒன்றோட ஒன்று மெரிச்சின்னு போகுது. இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அதே மாதிரி தான் பண்ணியிருக்கு, 2-3 இடத்துல இருக்குது. ஸோ அது வந்து அப்படியே மெரிச்சினே போயிருக்கு. ஸோ ஒருவேளை எலியாக கூட இருக்கலாம். அப்படியே மெரிச்சு போன அடையாளம் தெரியுது. அங்கேருந்து இங்கேருந்து ட்ராவல் பண்ணி அப்படி போயிருக்கு. ஸோ இது வந்து என்ன மாதிரி இதுன்னு தெரியல. மற்றபடி வந்து நிறைய வெட்டுக்கிளி இருக்குது, ஒரு 30-40 இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபஸ்ட்டாக வந்து பூச்சி வெட்டியாக நம்ம கெஸ் பண்ணி பூச்சி வெட்டி கொடுப்போன்றதுக்காக நம்ம பூச்சி வெட்டி கொடுக்க போகிறோம். அதை வந்து நீங்கள் மார்னிங் வந்து பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னா, இஞ்சி பூண்டு பச்சை மிளகா போட்டு கோமியம் ஒரு 100-150 ml இருந்தது வீட்டில், பழைய கோமியம், அதை போட்டு கொதிக்க வச்சு ஒரு 1/2 லிட்டர் ரெடி பண்ணோம். 1/2 லிட்டர் ரெடி பண்ணதை ஒரு 6 பாட்டில் கிட்ட 1/2 லிட்டர் பாட்டிலில் ஈவனாக ஊற்றி 1/2 லிட்டரு பாட்டில்லே வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து அதை ஸ்ப்ரே பண்ணிட்டோம். ஸோ இது பாட்டில், இது 1/2 லிட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம நார்மலாக இதுதான். ஸோ கையில் ப்ரெஸ் பண்ணாவே இங்கேருந்து அந்த லாங்க்கு வரும். ஸோ அதெல்லாம் ஒரு 6 பாட்டில் ஓவரால் வந்து சுற்றி நம்ம பண்ணியாச்சு. ஸோ இது வந்து திருப்பி ரிப்பீட் ஆகுதான்னு பார்க்கணும். அடுத்தது நம்ம வேப்ப எண்ணெய் வந்து கரைசலில் வந்து கொடுக்கலாம். இதில் கொடுத்திங்கன்னா அந்த கசப்புத்தன்மைக்கு உட்காராமல் இருக்கும். வெட்டுக்கிளின்னாலும் பூச்சிகள் உட்காராமல் இருக்கலாம், புழு உட்காராமல் இருக்கலாம், இலை மடியுது. ஸோ ஓவரால் ஏதோ ஒரு பூச்சி, ஒரு சில பூச்சிகள் வருது. இது நாற்றுல வந்து நம்ம முதல் தடவை எடுத்தாலும் நம்மளுக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணல. ஃபஸ்ட் டைம் எடுத்தாலும் நம்ம அந்த ப்ராப்ளமும் நமக்கு தெரியாது. ஸோ இதை வந்து எப்படி நம்ம சால்வ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஏதாவது உங்களுக்கு அதை பற்றி எதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் எனக்கு கொடுங்க, அதை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஸோ எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ நாற்றை வந்து இந்த மாதிரி ஓவரால் இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஒரு 20% இந்த மாதிரி ஃபால்ட் இருக்குது. ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம நாற்று வந்து ஷார்ட்டேஜ் வந்துடும். ஸோ அதனால் இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே நாய் மெரிச்சு போச்சு, அதனால சும்மா அப்படியே பேத்துக்கிது கடாசிச்சு விளையாடி சின்ன இடன்றதால.
திருப்பியும் இதே மாதிரி ஒரு இடர்பாடு, ரெண்டாவது இடர்பாட்டில் வந்திருக்கு. ஸோ அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ நிறைய வெட்டுக்கள் இருக்குது. ஸோ ஆனால் அது இலைகளை மட்டும்தான் கடிக்கும், இந்த அளவுக்கு கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. Okay, thank you.